மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். வேதப் பிரார்த்தனைகள் 4. தூய இறைவனே, வெற்றி கொடுங்கள், புகழ்பெறச் செய்யுங்கள். இன்று இருப்பதை விட நாங்கள் மேலும் உயர வேண்டும். சாமவேதம் 1047. இறைவா, எந்த உறவினரும் உம்மை போல் எங்களை பாதுகாப்பதில்லை. சாமவேதம் 1797. காற்று சுகமாய் வீசட்டும், கதிரவன் சுகமான சூடு அளிக்கட்டும், மின்னல் எங்களுக்கு சுகமாக ஒளிரட்டும், மின்னல் எங்களுக்கு சுகமாக ஒளிரட்டும், மேகங்கள் சுகமான மழையினை பொழியட்டும். யஜுர்வேதம் 36ஆம் அத்தியாயம் 10ஆம் மந்திரம். இறைவா, செடிகள், மூலிகைகள், மரங்கள் இன்னும் அண்டத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் உங்கள் கர்ப்பத்தில் வைத்து காப்பவரே, என் கர்ப்பத்தில் உள்ள குழந்தையையும் வளரச் செய்யுங்கள். அதர்வ வேதம் 1202. நண்பர்கள், எதிரிகள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் ஆகிய எல்லோரிடமும் நான் அச்சமில்லாமல் இருக்க வேண்டும். பகலிலும் இரவிலும் எனக்கு அச்சம் ஏற்பட வேண்டாம். எல்லா திசைகளும் எனக்கு நண்பர்கள் ஆகட்டும். அதர்வ வேதம் 4615. வானம் அமைதி தரட்டும், சூழ்நிலை பூமி அமைதி தரட்டும், நீர், செடி, கொடி, மூலிகைகள் அமைதி தரட்டும், அறிஞர்கள் அமைதி தரட்டும், வேதம் அமைதி தரட்டும், இன்னும் அனைத்து பொருள்களும் அமைதி தரட்டும், அமைதியே அமைதி தரட்டும். இத்தகைய அமைதி என்னில் வரட்டும். யஜுர்வேதம் 36ஆம் அத்தியாயம் 18ஆம் மந்திரம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.